மும்பை ரயிலில் துப்பாக்கிச் சூடு நடத்திய ஆர்பிஎஃப் காவலர் பயங்கரவாதி என தகவல். மும்பையில் ஓடும் ரயிலில் நான்கு பேரை சுட்டுக் கொன்ற ஆர்பிஎஃப் காவலர் ஒரு பயங்கரவாதி என தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்களுக்கு அவர் அறிவுரை வழங்கும் வீடியோ வைரலாகி வருகிறது. இது இந்துஸ்தான், இங்கு நீங்கள் வாழ வேண்டும் என்றால் மோடி, யோகி ஆதித்யநாத்துக்குத்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என பேசியுள்ளார். எனவே இவர் மன உளைச்சல் காரணமாக தாக்குதல் நடத்தியதாக தெரியவில்லை. வழக்கமாக பணிச்சுமை காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளாகும் காவலர்கள் தங்களை தாங்களே துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று தற்கொலை செய்த செய்திகளை தான் அதிகம் பார்த்திருக்கிறோம். இவர் அந்த பெட்டியில் பலர் இருக்கும்போது இஸ்லாமிய அடையாளத்துடன் இருந்த மூன்று பேரை குறிவைத்து சுட்டுள்ளார். மற்றவர்கள் சாதாரணமாக இதனை வேடிக்கை பார்க்கும் காட்சிகளும் பதிவாகியுள்ளன. அதே நேரம் ஒருவர் இதனை துணிச்சலாக வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார். இவர் தனது மேல் அதிகாரியையும் சுட்டுக் கொன்ற நிலையில் ஒருவேளை அந்த மேல் அதிகாரி இவரது அரசியல் கருத்துகளுக்கு எதிரானவராக இருந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த வழக்கை பயங்கரவாத கண்ணோட்டத்தில் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை சமூக வலைதளத்தில் எழுந்துள்ளது. துப்பாக்கி ஏந்திய காவலரே மத பயங்கரவாதியாக மாறும் அவல நிலைக்கு நாடு மாறிவிட்டதாக பலரும் வேதனை தெரிவித்துள்ளனர். இவரது சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். பாஜக தொடர்புடைய வீடியோக்களை இவர் அதிகம் மொபைல் போனில் பார்த்துள்ளார். எனவே இவர் போலீஸ் வேலையில் சேர்வதற்கு முன்பு மத பயங்கரவாத அமைப்புகளில் உறுப்பினராக இருந்தாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதுபோன்று இன்னும் எத்தனை பேர் அரசு ஊழியர்கள் என்ற பெயரில் வலம் வருகிறார்கள் என்ற அச்சமும் எழுந்துள்ளது.